யாரோ சொன்னாங்க அதுக்கு போகாதீங்க, இதுக்கு போகாதீங்க, இது அரசியல், இவர் வாரி முடிவார், அதெல்லாம் பொய் பிரச்சாரம். இதெல்லாம் நம்பக்கூடாது. நம்ம செய்ய வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தரும் ஒன்றாக கூடி ஒரு குரல் கொடுக்கணும். இன்றைக்கி குரல் கொடுத்து இதை நிற்க வைக்கிறதுக்கு ஒரே இயக்கம் தான் அரசியல் கட்சி. இது ஒன்று தான் இருக்குது தமிழ்நாட்டில், வேறு யாருக்கிட்டையும் எதுவும் இல்லை. புரியுதுங்களா? இதையெல்லாம் புரிஞ்சுக்கணும் நீங்கள். இதை இளைஞர்கள் எடுத்துக்கணும் கையில். இந்த பகுதியில் இவ்வளோ தூரம் இருக்கிறீங்க, இந்த இவ்வளோ பேர் இருக்கிறோம். இந்த ஊரில் கட்சி ஆரம்பிக்கிற அன்றைக்கே வந்தார் நம்ம இந்த ஊரில் எம்எல்ஏ இருந்தவர் எம்ஆர் கண்ணன்.
ஆமாம்,
அவருடைய மருமகன் சண்முகனும் என் கூடவே வந்தார், என் கூடவே எல்லா ஊருக்கும் வந்தார். ஆனால் இடம் சில இருக்கிறாங்க இருக்கிறாங்கன்னு சொன்னார் வழியே நீங்கள் 10 பேர் நிர்வாகி ஆகலை.
இவருடைய ரொம்ப சொந்தக்காரர் தான் இவங்களுக்கு எம்ஆர் கண்ணன்.
இருக்கட்டும், புரியுதுங்களா?
எங்கள் மாமா தான் அது எம்ஆர் கண்ணப்பிள்ளை.
அப்படியா?
ஆமாங்க.
எல்லாம் எனக்கும் சொந்தக்காரர் தான்.
எங்கள் எம்ஆர் கண்ணப்பிள்ளை பொண்ணு தான் சண்முகத்துக்கு கொடுத்துக்குறாங்க
67லையும் 71லையும்
ஆமாம்
செங்கல்பட்டில்.
பேச எம்எல்ஏ அவர்.
ஆமாம், அவர் நம்ம கூடவே வந்துன்னு போவார், கார்லேயே வருவார். அங்கே ஆழ்வார்பேட்டில் என் வீட்டாண்ட இருந்தார். அவங்க பையன் அவங்க வீடு இருந்தது என் வீட்டாண்ட.
இருக்கிற அங்கே செங்கல்பட்டு தாங்கிறாங்க உங்களுக்கு.
இப்போ செங்கல்பட்டில் இருக்கார். எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த ஊர்ல இருந்து வந்து கூட செய்தி உங்களுக்கு சரியாக கிடைக்கல பாருங்க. புரியுதுங்களா? இன்றைக்கி நேற்றுக்கல, 12 வருஷத்துக்கு முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன் நான். தொடர்ந்து வந்துட்டு இருந்தார். அவரை பற்றிலாம் நிறைய நம்ம செய்திகள்லாம் போட்டிருக்கோம். எதுக்காக சொல்ல வரேன்னா, இப்படி இளைஞர்கள் நீங்கள் இவ்வளோ பேர் இருந்து இதில் உங்களுக்கு முனைப்பு காட்டலன்னா எங்கே நான் நாகர்கோவில் கன்னியாகுமரியில் இருக்கிற தொடர்றது யோசிச்சு பாருங்கள். அப்போ பக்கத்து வீட்டுக்காரர்.